தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சரை பற்றி சொல்லுங்கள் என்ற போது உழைப்பு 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 என்று அவரை பற்றி சொன்னார்கள். அந்த உழைப்புக்கு சொந்தக்காரராக, உறக்கம் என்றால் என்ன என்பதே தெரியாத ஒரு தலைவனாக, இளைய தலைமுறைக்கு தன்னுடைய உழைப்பால் தான் வாழக்கூடிய அந்த உழைப்பு உழைப்பு என்ற வாழ்க்கையால் ஒரு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர். உழைப்பு மட்டுமில்லை, உறுதி என்றாலும் நான் தான், பாசிச சக்திகளை எதிர்க்கக்கூடிய உறுதிமிக்க தலைவன் நான் தான். A man of steel from South India. தென் தமிழ்நாட்டின் எஃகு மனிதர் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய, புகழக்கூடிய, நமக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய KN Nehru அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் IP அவர்களே, அண்ணன் பொன்முடி அவர்களே, அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, மூப்பே சாமிநாதன் அவர்களே, அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் பாரதி அவர்களே, இந்த மாநாட்டை ஒரு வெற்றி மாநாடாக அமைத்து காட்ட வேண்டும் என்று இங்கிருந்து அகலாது அல்லும் பகலும் துயிலாது பாடுபட்டு இந்த மாநாட்டை முன்னெடுத்து நடத்தியிருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் KKSSRR அவர்களே, அமைச்சர்கள் பெரிய கருப்பன் அவர்களே, கீதா ஜீவன் அவர்களே, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, ராஜ கண்ணப்பன் அவர்களே, சக்கரபாணி அவர்களே, மூர்த்தி அவர்களே, அன்பில் மகேஷ் அவர்களே, PTR Palanivel Thiagarajan அவர்களே, மனோ தங்கராஜ் அவர்களே, அண்ணன் ஆவுடையப்பன் உள்ளிட்ட மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, மரியாதைக்குரிய அன்பகம் கலை அவர்களே, இந்த நிகழ்ச்சி இவ்வளவு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருப்பதற்கு நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் உதயநிதி அவர்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியின் துணை செயலாளர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கழகத்தின் நிர்வாகிகளே, இளைஞரணியின் நிர்வாகிகளே, இங்கே வெள்ளம் போல் திரண்டிருக்கக்கூடிய சிங்க கூட்டமே, இளைஞர் கூட்டமே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டத்தை பார்க்கும் பொழுது உதயநிதிக்கு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்ல தோன்றவில்லை, வெற்றி நமது, நமது, நமது என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு மாநாட்டை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் தோன்றுகிறது. இது இளைஞரணியின் இரண்டாவது மாநாடு. இதற்கு முன்னால் கோவையிலும் தஞ்சையிலும் மண்டல மகளிர் அணிக்காக மண்டல மாநாடுகளை மிக வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறோம். நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்கள்தான் தஞ்சையிலே நடைபெற்ற வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற அந்த மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்தி காட்டினார்கள். இந்த ரெண்டு மாநாட்டில இருந்தும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் தெளிவாக தெளிவுபட்டிருக்கும். பெண்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியலன்னு சில பேர் சந்தேகப்படுறாங்க. இளைஞர்கள் யாரோட இருக்காங்கன்னு தெரியலன்னு சில பேர் குழப்ப நினைக்கிறார்கள். இந்த ரெண்டு மாநாட்டுக்கு அப்புறம் நான் உறுதியாக சொல்லுகிறேன், பெண்கள், இளைஞர்கள் அத்தனை பேரும் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களோடு, முதலமைச்சர் அவர்களோடு தான் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தெளிவாக தெரியும் யாரோட இருந்தா தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்று. நமக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. எல்லாம் கை கோத்துக்கிட்டு மேடையில ஏறுறாங்க. பிஜேபி அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்லை, பிஜேபி தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிரதமரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். எந்த பிரதமரோடு? இங்கே சில நாட்களுக்கு முன்னால் டெல்லியிலே ஒரு பட்ஜெட் படிக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் படிக்கப்படுவதற்கு முன்னால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலையில எக்ஸ் வலைதளத்திலே ஒரு ட்வீட், ஒரு செய்தியை போடுகிறார். தேர்தல் வருது, அதனாலேயாவது இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது தருவாங்கன்னு நினைக்கிறேன்னு. ஆனா அப்ப கூட தமிழ்நாட்டுக்கு அள்ளி இல்லை கிள்ளி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய பிஜேபியோடு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய துரோக கூட்டணி. ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே பிஜேபி மகாராஷ்டிராக்கு 24 கோடி கொடுக்குது, யூபிக்கு 20,000 கோடி, மகாராஷ்டிரத்துக்கு 24,000 கோடி, குஜராத்துக்கு 17,000 கோடி. ஆனா தமிழ்நாட்டுக்கு 7,600 கோடி தான். இந்த துரோகத்தோடு கைகோர்த்து கொண்டுதான் ஒரு எதிரணி நமக்கு எதிராக உருவாகி இருக்கிறது. நம்ம பிள்ளைங்களுக்கு அங்கே அன்பில் மகேஷ் இருக்கார், நாங்க பல முறை போய் நிதிக்காக போராடி இருக்கிறோம். ஆனால் நம்ம பிள்ளைகள் படிப்பதற்காக நான் ஹிந்தியை திணிப்பேன், அதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி கொடுப்போம் அப்படின்னு 3500 கோடிக்கு மேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய துரோக கூட்டத்தோடு அவர்கள் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள். 100 நாள் வேலை கிராமத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அந்த 100 நாள் வேலையால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பேரை மட்டும் மாத்தல பிஜேபி, அந்த திட்டத்தையே ஒழிப்பதற்காக இங்க கல்குறிச்சியில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல யாருக்கு வேலை கொடுக்கணும் யாருக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அரசாங்கம் முடிவு செய்யும், நாங்க சொன்னாதான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அராஜக கூட்டத்தோடு அவர்கள் கை கோர்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்க இனிமேல நமக்கு அந்த 100 நாள் வேலை கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பெண்கள், நம்முடைய சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை கூட இல்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நமக்கு எதிராக அணிதிரண்டு கொண்டிருக்கிறது. பிரதமர் பெருமையா இப்ப சொல்றாங்க, நாங்க ட்ரம்போட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், ட்ரேட் அக்ரிமெண்ட். அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்கிறார்கள். நம்ம ஊர் பக்கம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீ அவல் கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி திங்கலான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் எப்படி இருக்குன்னா, இந்த ஒப்பந்தம் எப்படி இருக்குன்னா, நீ உமி கொண்டு வா, நான் அவல் கொண்டு வரேன், ஊதி ஊதி திங்கலாம். அந்த உமியை நம்முடைய இந்திய மக்களுடைய கண்களில் ஊதலாம். ஏன்னா நம்ம அனுப்பக்கூடிய பொருளுக்கு 18% வரி அமெரிக்கால, அங்கிருந்து வரக்கூடிய பொருளுக்கு வரியே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலை, அங்கே இருக்கக்கூடிய விளை பொருட்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய அமெரிக்க பொருட்கள் இங்கே கொண்டு வந்து சந்தைப்படுத்தப்படும். நம்ம விவசாயிகள் விளைக்கக்கூடிய எதுவும் அவங்களோட கம்பீட் பண்ண முடியாது, ஈக்குவலா இருக்காது. ஏன்னா அவங்க மாட்டுக்கு புல்லு கூட 10,000 ஏக்கர் தான் போடுவாங்க, அவ்வளோ பெரிய நாடு. நான் போட்டி போட முடியுமா? நம்முடைய விவசாயிகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுது? ஆனா இது எதுக்கும் பதில் சொல்ல மாட்டார் மோடி. பதில் சொல்லுவாருன்னு நினைச்சோம். குடியரசுத் தலைவர் உரை வழக்கமா பிரதமர் வந்து பதில் சொல்ல வேண்டும். ஆனா இந்த பிரதமர் வரல. ஏன்னா அங்கே வைக்கப்பட்ட கேள்வி, இந்த நாட்டின் பாதுகாப்பு ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளான போது நீங்க எங்க இருந்தீங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல பிரதமர் தயாராக இல்லை. நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்படுகிறது அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல். பிரதமர் எல்லாரையும் நீக்கிட்டாவது வந்து பதில் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தோம், வரல. அங்கே அவை தலைவர் சொல்லுகிறார், பிரதமர் வரமாட்டார், பதில் சொல்ல மாட்டார். அதாவது நாடாளுமன்ற சரித்திரத்திலேயே முதல் முறையாக பிரதமர் குடியரசு தலைவருடைய உரைக்கு பதில் சொல்லாமல் நிறைவேற்றப்பட்டது முதல் முறையாக இந்த பிஜேபி ஆட்சியிலே தான், நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே தான். அதுக்கு அவங்க சொன்ன பதில், விஸ்வகுரு, சாதாரண பிரதமர் இல்லை, நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகுரு என்று அவர்களால் அவங்களுடைய கட்சியால் போற்றப்படக்கூடிய ஒருவர். அவரே சொல்றாரு, நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், என்னுடைய அம்மாவுக்கு மட்டும் பிறந்தவன் இல்லை, நான் கடவுள் அனுப்பிய குழந்தை என்று. அப்படிப்பட்ட கடவுள் அனுப்பிய குழந்தை ஏன் நாடாளுமன்றத்துல வந்து பதில் சொல்லல தெரியுமா? எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவரை அச்சுறுத்தி விடுவார்கள்.
எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பயந்து கொண்டு அவரை நான் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன் என்று அங்கே இருக்கக்கூடிய அவை தலைவர் சொல்லுகிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சியின் கீழ் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதியை தவிர, நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை தமிழ்நாடு உணர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஒபாமா அவர்கள் அமெரிக்காவிலே ஆட்சி பொறுப்பிற்கு வரும் முன்னால் எஸ் you can என்றார். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் கேட்கக்கூடும், எங்களால் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியுமா என்று. Yes you can. Obama America அதிபராக பதவியேற்றுக் கொண்ட போது அவரது வயது 47. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போது அவரது வயது 44. பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது அவரது வயது 40. நாவலர் நெடுஞ்செழியனின் வயது 30. தலைவர் கலைஞருடைய வயது 25. நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது அவரது வயது 27. உங்களால் முடியும், உங்களை தவிர வேறு யாராலும் முடியாது. Yes you can. நன்றி, வணக்கம்.